அதிகாலையில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் வீட்டிற்கு சென்ற மாவட்ட செயலாளர்கள், இனி எங்களால் பொறுத்து கொள்ள முடியாது, உடனடியாக எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவிலிருந்து நீக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்பதற்கேற்ப தற்பொழுது மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் செங்கோட்டையன் அவர்களது வீட்டிற்கு சென்றுள்ளனர். சரி, செங்கோட்டையன் அவர்கள் வீட்டிற்கு சென்றது நியாயமா என்று பார்க்கும் பொழுது 47 ஆண்டுகால அதிமுக பயணம், எடப்பாடி பழனிசாமியை விட சீனியர் என்ற முறையில்தான் இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. கடந்த ஆண்டு புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் இறந்ததற்கு பிறகு முதல்வர் பதவி செங்கோட்டையன் அவர்களுக்குத்தான் வரக்கூடியதாக இருந்தது. ஆனால் சசிகலா அவர்கள் செங்கோட்டையன் அவர்களிடம் முதல்வர் பதவியை கொடுத்தால் திருப்பி பெறுவது மிக மிக கடினம் என்ற ஒரு காரணத்தினால் மட்டும்தான் செங்கோட்டையனுக்கு முதல்வர் பதவி பறிக்கப்பட்டது என்பதை அனைவரும் ஒப்புக்கொள்வார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு கூட பொதுச் செயலாளர் பதவி கூட கொடுக்கப்படும் போது செங்கோட்டையன் அவர்கள் அமைதியாக இருந்ததற்கு காரணம் அதிமுக ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான், அதிமுக பிளவுபற்றுவிடக் கூடாது என்பதை மனதில் வைத்துக் கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக வருவதற்கு கூட செங்கோட்டையன் அவர்கள் சம்மதம் தெரிவித்தார். ஆனால் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக 3.5% வித்தியாசத்தில் தோல்வியை கண்டு எதிர்க்கட்சியாக மாறியது. அதற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விட்டு கொடுத்து தான் போனார். ஆனால் தற்பொழுது அதற்கு பிறகு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், இடைத்தேர்தலாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு தோல்வி. இது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்கும் விதமாக மாறிவிட்டது. தற்பொழுது நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழுமையாக சுயநலவாதியாகத்தான் இருக்கிறார் என்பது வேட்பாளரை அறிவிக்கும் போது நாம் அனைவருக்கும் தெரியும். புது வேட்பாளர்கள் அது தவறு கிடையாது. ஆனால் திறமையான வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும், பணம் இருக்கும் என்ற நோக்கத்துடன் வேட்பாளர்களை நிறுத்தி அதிமுகவை தோல்வியடைய வைத்தால் நிச்சயமாக நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம் என்பதற்கேற்பதான் மாவட்ட நிர்வாகிகள் செங்கோட்டையன் வீட்டிற்கு சென்று நீங்கள் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கேற்ப முறையிட்டுள்ளதாக செய்திகள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்று நினைத்தார், வந்துவிட்டார். ஆனால் தலைமையை பயன்படுத்தி கொண்டு சிறப்பான தலைமையை உருவாக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயத்தின் காரணமாக, தன்னை அதிமுகவினர்கள் விரட்டியடித்து விடுவார்கள் என்ற பயத்தின் காரணமாக புதிய வேட்பாளர்களை நிறுத்தினால் தனது பேச்சை கேட்பார்கள் என்ற ஆணவத்தோடு இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாகவே மாறிவிட்டது என்றுதான் அரசியல் வட்டாரங்களில் செய்திகள் வெளியாகி கொண்டு இருக்கிறது.